வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Corrupted E D இந்த ஹேஷ்டாக் தான் சமூக வலைதளம் முழுக்க பயங்கரமாக ஆக்கிரமிச்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இடின்னு சொல்லுவோம். மாநில அரசோட வசம் இருக்கிற அமைப்பு இது கிடையாதுங்க, முழுக்க முழுக்க மத்திய அரசோட வசம் இருக்கிற ஒரு அமைப்பு. அப்பேற்பட்ட அமைப்பினர் தமிழ்நாட்டுக்குள்ள பிரதானமான டார்கெட்ஸை செட் பண்ணாங்க. அதாவது சிட்டிங் மினிஸ்டர்ஸ் இருப்பாங்களே, அவங்க வரைக்கும் அவங்களோட டார்கெட் பட்டியல் நீண்டு போயிருந்துச்சு. அதிலும் குறிப்பிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. இவருக்கு அடுத்தபடியாக சில அமைச்சர்கள் சார்ந்தோம் ரைடு, இன்வெஸ்டிகேஷன் அது இதுன்னு பல விஷயங்களை முன்னெடுத்து போய்கிட்டே இருந்தாங்க. ஊழலற்ற தேசம் நோக்கி நம்ம நாடு நகர்ந்து போயிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு முதற்படி தான் தமிழ்நாட்டை சல்லடை போட்டு சலிக்கிற வேலையை இடி அபிஷியல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சிலர் கைத்தட்டல்களை முன் வச்சு பயங்கரமாக கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்த அமைச்சர் யாருப்பா அப்படின்னு நிறைய பேரும் கணிப்புகளை முன் வச்சாங்க. இப்ப தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்க இந்த திமுக சார்ந்து பல அமைச்சர்கள் மேல நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுட்டு இருக்கு. அந்த வகையில் அடுத்து இந்த அமைச்சரா இருப்பாரு, அந்த அமைச்சரா இருப்பார், இடி இவங்களை தான் டார்கெட் பண்ணுவாங்க, அது இதுன்னு பலதரப்பட்ட கணிப்புகள் முன்வைக்கப்படுச்சுங்க. சரி, அடுத்தடுத்து என்ன நகர்வு இருக்கும், ஏன்னா இடியோட கைதான் ஓங்கி இருக்குன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருந்தோம். அதே நேரம் இப்போ ஒன்று நடந்திருக்கு பாருங்க, திரைப்படங்களை மிஞ்சும் காட்சிகள் நிஜ வாழ்க்கையில நடந்திருக்கு. இந்த ட்விஸ்ட் அண்ட் டர்னை யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டோம், ஆனால் இப்போ நடந்திருக்கு. ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் பேர் சுரேஷ் பாபு. திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்குல்ல, இதுல துணை கண்காணிப்பாளராக சர்வீஸ் பண்றவர். அண்ட் இவர் திண்டுக்கல்லையே பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் மருத்துவமனையை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் லஞ்ச ஒழிப்புத்துறை இவர் மேல ஒரு வழக்கை பதிவு பண்றாங்க. என்னன்னா, இவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வச்சிருக்காரு அப்படின்ற வழக்கு தான். ஏன்னா அரசு ஊழியர் பட்டியலில் இவரும் வருவாப்புல, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இதுக்கப்புறம் அந்த வழக்கு விசாரணை வரைக்கும் போகுது. அதுக்கப்புறம் அந்த வழக்கையை முடிச்சு வச்சுட்டாங்க. ஓகேவா, முடிஞ்சு போன ஒரு வழக்கு. இப்போ ஸ்கிரீன்ல தெரியுறாருல, இவர் பேரு ankit tiwari. இன்னிலேருந்து கரெக்டாக ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி போனீங்கன்னா அப்போ நடக்கிற விஷயம் இதெல்லாம். மூன்று மாதங்களுக்கு முன்னாடி ankit tiwari இருக்கார்ல, ஆக்சுவலாக இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இந்த இடி அலுவலகம் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவர். இவர் என்ன பண்றாரு, சுரேஷ் பாபுவுக்கு ஃபோன் அடிக்கிறாப்புல. எப்போ மூணு மாதத்துக்கு முன்னாடி ஃபோன் அடிச்சுட்டு, இது போல் ஏற்கனவே உங்கள் மேலே ஒரு வழக்கு இருந்துச்சுல, நீங்கள் வருமானத்துக்கு அதிகமாக சொத்தை சேர்த்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த வழக்கை திரும்பவும் நாங்கள் எடுத்து விசாரிக்கணும் அப்படின்ட்டு பிரதமர் அலுவலகத்தில் இருந்து எங்களுக்கு உத்தரவு வந்திருக்கு. முடிஞ்சு போன வழக்குங்க, ஓகேவா, அதை திரும்ப விசாரிக்கிறோன்னு பிரதமர் அலுவலகம் எங்கேயோ இருக்கு. ஆனால் அதை மேற்கோளிட்டு அந்த டாக்டர் கிட்ட இவர் ஒரு பயத்தை விதைச்சிருக்காருங்க.
வர்ற அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி நீங்கள் மதுரைக்கு வந்துருங்க, நம்ம இடி ஆஃபீஸ்க்கு நீங்கள் விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த டாக்டருக்கு தலைகால் புரியல. என்னடா இது வழக்கு முடிஞ்சிருச்சுன்னு நினச்சா ஏதோ பிஎம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வச்சுன்றாங்க, ஏதோ விசாரணைக்கு ஆஜராகணுன்றாங்க, என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு ஒரு குழப்பத்தில் இருந்திருக்காரு. சரி ஆஜராகணும்னு சொல்லிட்டாங்கன்னா போகலான்னு சொல்லிட்டு அந்த மதுரை இடி ஆஃபீஸுக்கு அந்த டாக்டர் போயிருக்காருங்க. போன அவரை அந்த ஆஃபீஸ்க்குள்ளே கூட விடலை. இந்த அங்கித் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணியிருக்கா, அப்படி அந்த டாக்டர் பயணிச்சு வந்த கார் இருக்குல்ல, அதில் அவர் ஏறிட்டு லஞ்ச பேரம் நடத்திருக்காருங்க. லிட்டரலாக மூணு கோடி ரூபாய் வரைக்கும் அவர் லஞ்சம் கேட்டிருக்காராம். இது போல் உங்கள் மேலே ஆக்ஷன்லாம் எடுக்க சொல்லியிருக்காங்க, நான்லாம் எடுக்காமல் பெரிய மனசு பண்ணி விட்டுறேன், ஆனால் அதிகாரிகள் தரப்புக்கு மட்டும் ஒரு மூணு கோடி ரூபா லஞ்சமாக கொடுத்தா ஓகேன்ற மாதிரி அவர் லஞ்ச பேரம் நடத்தினதா ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் அந்த பக்கம் இருந்த டாக்டர் இருக்கார்ல, அவர் இல்லைங்க மூணு கோடி ரூபாய் ரொம்ப அதிகம், அது முடிஞ்சு போன வழக்க திரும்ப நீங்கள் எடுக்கிறேன்னு சொல்றீங்க, எனக்கு என்னன்னு புரியல, என்னால் அவ்வளோதான் கொடுக்க முடியாது சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த அங்கித் என்ன பண்ணியிருக்காரு, சரி நான் மேலதிகாரிகிட்ட பேசிட்டேன், நான் பேசிட்டேன், நீங்கள் அவ்வளோ கூட தர வேணாம், ஒரு ஐம்பத்தோரு லட்ச ரூபாய் கொடுத்துருங்க போதும், இந்த வழக்கை உங்களுக்கு சாதகமாக நாங்கள் முடிச்சு வச்சிடறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. இதில் பயந்து போன டாக்டர் என்ன பண்ணியிருக்காரு, கடந்த நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இந்த நத்தம் பகுதி இருக்குல்ல, அங்கே வச்சு தவணை முறையில் லஞ்சம் கொடுத்துருக்காப்புல. யோசிச்சு பார்க்க முடியுதா? ஃபைனலைஸ் ஆனது ஐம்பத்தோரு லட்ச ரூபா. அவர் மொதல் தவணைன்னு சொல்லிட்டு இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் அந்த டாக்டர் என்ன நினைச்சிருக்காரு, ஐம்பத்தோரு லட்சம் கொடுக்க வேணாம், இருபது லட்சம் கொடுத்து ஆஃப் பண்ணி விட்டுருவோம், இதுக்கு மேலே நம்மளுக்கு கொடுக்குற மாதிரிலாம் காசு இருக்கா சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயம் அங்கிதுக்கு தெரிஞ்சிடுச்சு. என்னங்க சொன்னது ஐம்பத்தோரு லட்ச ரூபா, ஆனால் இருபது லட்சம் தான் கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் பத்தாது, நீங்கள் ஒன்று சொன்ன அமௌண்ட் அதை பேசினபடியே கொடுத்துருங்க, அப்படி இல்லைன்னா உங்கள் குடும்பத்தை மேலே நல்ல ஒரு அபிப்பிராயம் சமூகத்தில் இருக்குல்ல, அதை நான் சதைச்சிருவேன், கேஸை போட்டு அவ்வளோதான் உங்களோட மருத்துவ சேவை சார்ந்த ஒரு களங்கத்தை ஏற்படுத்திடுன்ற மாதிரி இவர் இவரை மிரட்டி இருக்காராம். இதுக்கப்புறம் சொன்ன விஷயம் தான் ஹைலைட்டு. ஒழுங்கா நீங்கள் பிரச்சனை பண்ணாமல் கொடுத்துருங்க, ஏன்னா நான் மேலதிகாரிகளுக்கும் பங்கு தரணும், இப்போ இருபது லட்ச ரூபா வாங்கிட்டேன், இதுக்கப்புறம் மேலதிகாரிகளை கேட்டாங்கன்னா இதுலேருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும், அப்போ எனக்கு எதுவுமே இருக்காது, ஸோ பேலன்ஸே கொடுத்துருங்கன்னு அவர் கேட்டிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது தெரியாமல் இவர் விழுப்பதுங்கி நின்றுருக்காரு. இந்த நாட்கள் கடந்து போக கடந்து போக அங்கித்துக்கும் கோப உச்சத்துக்கு போயிட்டு இருக்கு. ஒரு இடத்துல என்ன பண்ணியிருக்காரு, இந்த டாக்டருக்கு வாட்ஸ்அப்லேயும் சரி, இந்த குறுஞ்செய்தி வாயிலாகவும் சரி, மெசேஜ் ஃபார்மெட்லேயும் மிரட்ட ஆரம்பிச்சிருக்காராங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டாக முதல்ல இருந்து இப்போ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டிருக்குல்ல, அதில் வரைக்குமே நிறைய தகவல்களை கொடுத்துருக்காங்க. அதை பேச வச்சு ஒன்று ஒன்று எடுக்கிறேன். நீங்கள் மட்டும் அந்த பணத்தை தரல அப்படின்னா நிறைய விளைவுகள்லாம் சந்திக்க வேண்டி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துக்குங்க, உங்கள் முடிவு உங்கள் கையில், இதோடு நான் நின்ற மாட்டேன், இதுக்கப்புறம் நான் ஆக்ஷனை பெருசாக எடுப்பேன் அது இதுன்னு அந்த ஆஃபீஸர், சோ கால்டு ஆஃபீஸர் சொல்லியிருக்காப்லையா. இதுக்கப்புறம் இவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. இந்த யோசனை முதலே வந்திருந்தா அந்த இருபது லட்சமாக போயிருக்காது. ஒரு இடி அஃபிஷியல் எப்படி இந்த அளவுக்கு மிரட்டி லஞ்சம் வாங்க முடியும்? ஒரு வாட்டி கொடுத்துட்டோம், திரும்ப அடங்கலை, திரும்ப திரும்ப கேட்குறாங்கன்னா இவர் உண்மையிலேயே இந்த வழக்கை விசாரிக்க போகிற அதிகாரியா இல்லை வேற யாருன்னா அது இதுன்னு சொல்லிட்டு இந்த லஞ்ச ஒழிப்பு துறை இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போய் புகார் பண்ணிட்டு இருக்காப்புல.
இவ்வளோ உரிமையாக மிரட்டி யாரும் லஞ்சம் வாங்க மாட்டாங்க, இவர் வாங்குறாருன்னா சந்தேகமாக இருக்குன்னு அங்கே போயிட்டு புகார். நடக்கிறது இல்லீகலான விஷயம், ஆனால் அதுலேயும் சந்தேகம். ஸோ மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை என்ட்ரிங்க. இப்போ தான் ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் வசம் இருக்கிற ஒரு அமைப்பு. இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அப்படின்றது மாநில அரசோட வசம் இருக்கிற ஒரு அமைப்பு. இங்கேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதை நோக்கி இந்த பிரச்சனை போக போகுதுன்னு சொல்லிட்டு. ரைட்டு, இந்த மீதி போனால் முப்பத்தொரு லட்ச ரூபா, ஓகேவா? ஏற்கனவே இருபது லட்சம் கொடுத்தாச்சு, இப்போ முப்பத்தொரு லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டாப்புல. ரெடி பண்ணிட்டு இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் இருக்காங்களே அவங்க கிட்ட வந்து சொல்லியிருக்காரு, சார் இது போல் பேலன்ஸ் கேட்குறாங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ட்டு. அப்போ அந்த அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ரசாயனம் ஏதோ தடவி இருக்காங்களாம் அந்த பணத்தில். இந்த ப்ராசஸ் முடிஞ்ச பிற்பாடு அந்த பேலன்ஸ் பணத்தை அங்கித் கிட்ட இவர் கொடுத்துட்டு இருக்காராங்க. அந்த பணத்தை வாங்கின அடுத்த செகண்டு அங்கித் கார்ல பறந்துருக்காராம். இந்த காரை மடக்கி பிடிச்சாதானே அங்கித்தை கையும் களமா பிடிக்க முடியும். ஸோ லஞ்ச ஒழிப்பு போலீஸாரும் அவரை சேஸ் பண்றாங்க. பட் ஓரளவுக்கு வேணா முடியல. அதுக்கப்புறம் இங்க சேஸ் பண்ணி போன போலீஸ் ஆஃபீஷியல்ஸ் அந்த கார் பயணிக்கிற வழியில தடுத்து நிறுத்த சொல்லி அடுத்த கட்ட தகவலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அங்கிருந்த போலீஸ் ஆஃபீஷியல்ஸ் அந்த காரை நிறுத்திட்டு இருக்காங்க. அங்கித்தை கைதும் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் இவர்கிட்ட விசாரணை ஃபுல்லா முன்னெடுக்கப்படுது. அங்கித்தோட வீடு, அலுவலகம்னு எத்தனை பகுதியில் ரெய்டு கண்டக்ட் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் ஒரு விஷயமும் வெளிக்கொணரப்படுச்சுங்க. இவர் இந்த ஒரு டாக்டரோட நிறுத்திருக்க வாய்ப்பு இல்லை, இன்னும் சிலரைய மிரட்டி பணம் பறிச்சிருக்கலாம், லஞ்சம் அப்படின்றது டிபார்ட்மெண்ட்ல அதிகமாக மாறுறதுக்கு இவர் ஒருவேளை காரணமாக இருந்திருக்கலாம்ன்ற ஐயத்தில் இன்வெஸ்டிகேஷன் இன்னும் ஃபர்தராக கொண்டு போகும்போது தான் ஒன்று ஒன்றா உண்மைகள் வெளியே வரவும் ஆரம்பிச்சிருக்கா. இப்போ ஒன்று அப்டேட்டாக வந்துகிட்டே இருக்கு ஒரு ஒரு செகண்டும். மணல் குவாரிகள் இருக்குது பார்த்தீங்களா, இதை சார்ந்த சோதனை நடத்திய அதிகாரியும் இதே இடி அதிகாரியான ankit tiwari தானா. லஞ்ச பணம் இருக்குல்ல இவர் வாங்குறது, வாங்குற பணத்தை இவருக்கு மேலே இருக்க அஃபிஷியல்ஸ்க்கு இவர் கொடுத்தாரா இல்லையா, இந்த பங்கு பிரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, இது நடந்துச்சா இல்லையா, இது சார்ந்த விசாரணையும் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ லஞ்ச ஒழிப்பு போலீசாரோட முக்கியமான டார்கெட்ஸ்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற இடி அலுவலகங்கள் இருக்குல்ல அதுதான். அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மதுரை இடி அலுவலகம், ஏன்னா அங்கே தானே சம்பவமே நடந்திருக்கு, இந்த டாக்டர் அண்ட் அந்த ankit tiwari சார்ந்த விஷயங்கள்லாம். இங்கே இருக்க சில அதிகாரிகளுக்கும் இந்த லஞ்ச பணங்கள் போயிருக்கா இல்லையான்னு இவங்க அடுத்த கட்ட விசாரணை துரிதப்படுத்தி இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு முழுக்கவே இதான் மக்களோட நிலைமை. இடி ஆஃபீஷியல்ஸை பார்த்து எல்லாம் மிரண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, இங்கே ஒரு ட்ராமட்டிக்கான விஷயமும் நடந்துச்சு. அது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. இந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் என்ன பண்றாங்க, இந்த மதுரை இடி ஆஃபீஸ் இருக்குல்ல அங்கே டைரெக்டாக கிளம்பி போயிட்டாங்க. ரைடு கண்டக்ட் பண்ண பார்த்தீங்களா, சில ஆவணங்கள் பறிமுதல் பண்ண வாய்ப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதனால கிளம்பி போயிட்டு இருக்காங்க. போன அவங்கள அந்த ஆஃபீஸ்ல இருந்த இடி அஃபிஷியல்ஸ் உள்ள விட மறுத்துட்டு இருக்காங்க. வாக்குவாதம் ரொம்ப பெருசாக போயிட்டு இருந்திருக்கு. அப்போ அந்த இடி அஃபிஷியல்ஸ் சொன்ன ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எங்க எஸ்பி ரேங்க்ல இருக்க அதிகாரிகள் வந்து சோதனை இட்டுக்கலாம், ஏன்னா ஏதோ நீங்க பாட்டு வரீங்க சோதனைன்றீங்க, அந்த ரேங்க்ல இருக்க அதிகாரிகள் வர சொல்லுங்க, நாங்கள் உள்ள விடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லஞ்ச ஒழிப்பு போலீஸாரும் கொஞ்சம் கூட தாமதப்படுத்தலைங்க. அந்த ரேங்க்ல இருக்க அதிகாரியை கூட்டு வராங்க. அந்த இடி அஃபிஷியல்ஸ் கிட்ட சில டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்றாங்க, குற்றச்சாட்டுகளோட முகாந்திரங்களை சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாரையும் உள்ள விட்டாங்க, ரைடையும் ஆரம்பிச்சிட்டாங்க. மத்திய படைப்பிரிவினர் இருப்பாங்களே, அவங்கள பாதுகாப்புக்காக இடி அஃபிஷியல்ஸ் அந்த ஸ்பாட்டுக்கே வர வச்சுட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸார் நிற்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மத்திய படையினர் பாதுகாப்புக்காக வந்து குவிஞ்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் இந்த கேட்டுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் திரண்டு இருக்காங்க. இப்போ ஏற்பட்ட நிலைமை அங்கே போயிட்டு இருந்துச்சு. அங்கிருந்த சில பேரை முன் வச்ச விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்க போலீஸ் இருக்காங்க, அவங்கள தாண்டி யாரும் நடந்துட போதாங்க, அப்புறம் எதுக்காக உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி இது போல மத்திய படையினர்லாம் கூட்டு வச்சிருக்கீங்க அது இதுன்னு சில விமர்சனங்களை அடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதில் இன்னொரு ஹைலைட் என்னன்னா, இங்க இருந்த வெளியில இருந்த பொதுமக்கள்லாம் செல்போன் அந்த காட்சிகளை படம் பிடிக்கிறத பண்ணிட்டு இருந்தாங்க. ஊடகவியலாளர்களும் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு மத்திய படை அதிகாரி வந்து அங்கே நிப்பாப்ல நின்று இல்லை இல்லை எடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி கை காட்டுவாரு. ஆனால் அவருக்கே ஜூம் வச்சிருக்காங்க. என்னன்னு சொல்றது இது. இதுக்கப்புறம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் என்ன பண்றாங்க, எஸ்பிஐ வங்கி அதிகாரி ஒருத்தரை மீட் பண்றாங்க. ஏன்னா இந்த மணி டிரான்சாக்ஷன் இருக்குல்ல அங்கித்தோடது, இதெல்லாம் கிராஸ் செக் பண்ணணுன்றதுக்காக அவரோட உதவியை நாடுறாங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்ச கையோடு கிட்டத்தட்ட பதினஞ்சு மணி நேரங்கள் வரைக்கும் விசாரணை நடத்தி முடிச்சுட்டு அங்கித்தை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறாங்க. நீதிமன்றத்திலையும் இந்த அதிகாரிகள்லாம் கைப்பற்றின அந்த ஆவணங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஜட்ஜ் அதை பார்த்து முடிச்ச பிற்பாடு பதினைந்து நாட்கள் வரைக்கும் நீதிமன்ற காவல் அவரை வைக்கிறதுக்கு உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான். கட் பண்ணீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட சிறை இருக்குல்ல, அங்கே அங்கித்தை அடைச்சிட்டாங்க. இப்படி லைஃப் மாறும்னு எதிர்பார்த்திருப்பாரு அங்கித்து, மாறி இருக்கு பாருங்க. மதுரை இடி ஆஃபீஸ் சார்ந்து நடந்த ஒரு விஷயம் சென்னை சாஸ்திரி பவன் இடி ஆஃபீஸ் இருக்குல்ல, அது வரைக்குமே எதிரொலிச்சிருக்குங்க. இங்க துப்பாக்கி ஏந்திய மத்திய ரிசர்வ் போலீஸ் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்புக்காக நிலைநிறுத்தப்பட்டிருக்காங்க. அண்ட் மோரோவர் அங்கித் அவர்கள் ஹவாலா பணப்பரிமாற்றம் சார்ந்து சில இல்லீகலான டிரான்சாக்ஷனை மேற்கொண்டிருக்கலாம்னு ஒரு ஐயம் எழுந்திருக்கு. இந்த டாக்டர் கிட்ட கூட அவர் கேட்டதா ஒரு தகவலுங்க அங்கித் அவர்கள், இது போல நீங்க எங்கிட்ட டைரக்டா பணத்தை கொடுக்க வேண்டாம், ஹவாலா பரிவர்த்தனை மூலமா நம்ம மாத்திக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காப்லையா. இதை சார்ந்து இப்போ போலீசார் விசாரணை துரிதப்படுத்திருக்காங்க. ஒரு செய்தின்ற ஒன்று பிரேக் ஆச்சுன்னா ஒரு பக்கம் மட்டும் பார்க்க கூடாதுல, இன்னொரு பக்கத்தையும் பார்க்கலாமே. தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இருக்காங்களே, அவர் இந்த விவகாரம் பத்தி என்ன சொல்லியிருக்காப்ல, இடி அதிகாரி கைது செய்யப்பட்டதை அரசியலாக்க கூடாது அப்படின்னும், ஒரு மனுஷன் செஞ்ச தவறுக்காக ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டையும் தப்பா பேசக்கூடாது, அந்த அதிகாரி மேல தவறு செய்ததா சொல்லப்படுற அந்த அதிகாரி மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காரு. ஒரு நிதர்சனமான உண்மையை சொல்லட்டுமா மக்களே, இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகள் இருக்காங்களே, இவங்க நிறைய வழக்குகளை பதிவு பண்ணுவாங்க, அது சார்ந்த விசாரணைகளை முன்னெடுப்பாங்க, கைதுகளும் பண்ணுவாங்க, அரெஸ்ட்டும் நடக்கும். ஆனால் இந்த கன்விக்ஷன் ரேட் இருக்குல்ல, அது ரொம்ப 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 கம்மி. இதை நான் மட்டும் சொல்ற விஷயம் இல்லை, சில நீதிமன்றங்களே சொல்லியிருக்க உண்மை இது. அப்பேர் பண்ணத இடியை பற்றி மக்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், ஆனால் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை பற்றி நம்ம மக்களுக்கு பெருசாக பரிச்சயம் இல்லாமல் இருக்கும். அந்த குறையை இப்போ போக்குற மக்களே, இடியை பற்றி ஏ டு Z எல்லா தகவல்களையும் இப்போ முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படின்னாலே பணத்தை சட்டவிரோதமாக சேர்க்கிற பிஸ்னஸ்மேன் இருக்காங்களே அவங்களுக்கும், ஊழல் பண்ற அரசியல்வாதிகள் இருக்காங்க பாருங்க, இவங்களுக்கும் ஒரு கெட்ட கனவுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இது போல முறைகேடா செயல்படுற ஒவ்வொருத்தரையும் தேடி தேடி கண்டுபிடிக்கிற வேலையை இடி பார்க்கும். ஹை ப்ரொஃபைல் கேசஸ் எல்லாமே இடி கிட்ட தான் போய் நிற்கும் கடைசியில். நிதி சார்ந்த ஒரு விஷயங்க, இல்லீகல் மணி டிரான்ஸ்ஃபரு இல்லைனா மணி லாண்ட்ரிங்கு இது போல எதுவாக இருந்தாலும் சரி இடி அதிகாரிகள் தான் அந்த வழக்கில் டைரக்டாக இன்வால்வ் ஆகி ஃபுல்லாக விசாரிப்பாங்க. The Directorate General of Economic Enforcement, இதுக்கு பேரே முதல்ல இப்படி தாங்க இருந்துச்சு. ஏன்னா முதலே சொல்லிட்டேன், பணம் சார்ந்து எந்த ஒரு விவகாரமாக இருந்தாலும் இவங்க தான் உள்ள அதை ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு. இதனால எக்கனாமிக் என்ஃபோர்ஸ்மெண்ட்னு இதுக்கு முதல்ல பேர் இருந்துச்சு. Law enforcement and economical intelligence ஏஜென்சியான இந்த இடி இருக்குல்ல, இதுக்கு முதல்ல இருந்த பேர், அதாவது nineteen fifty six May first அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணது. அந்த டைம்ல இருந்த பேர் என்ஃபோர்ஸ்மெண்ட் யூனிட்டுங்க. இதுக்கப்புறமா நைன்டீன் ஃபிஃப்டி செவன்ல தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இடி அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணாங்க. சரிப்பா, அப்படின்னா இந்த விசாரணை அதிகாரிகள் எந்த ஒரு மினிஸ்ட்ரி கீழே வரமாட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா வராங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இந்த இடியை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி இருக்குல்ல, அதோட ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு பாருங்க, அதுக்கு கீழே வர்றது. இவங்க இன்வெஸ்டிகேட் பண்றது முழுக்க முழுக்க ஃபினான்ஷியல் ஃப்ராட் சம்பந்தமான கேசஸ் எல்லாத்தையுமே. ரெஸ்பான்சிபிலிட்டி இவங்களுக்கானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்கனாமிக் லாஸ் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக என்ஃபோர்ஸ் பண்ணுறது. அது கூடவே இந்த எக்கனாமிக் கிரைம்ஸ் இருக்குல்ல, இது சம்மந்தமாக ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணி உண்மையை இவங்களுக்கான தனிப்பட்ட கோர்ட்டில் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணுறது. இந்த குறிப்பிட்ட இடி அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே, இவங்க பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது ஆரம்பிச்ச டைம்ல சொல்கிறேன், ஒரு சட்டம் சார்ந்து அதை என்ஃபோர்ஸ் பண்ணுறதுல குறியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சட்டமாக மாறுது, மூன்று சட்டமாக மாறுது. இதுதாங்க அந்த மூன்று சட்டம். இது எல்லாத்தோட அடிப்படையில் இயங்குறவங்க தான் இடி அஃபிஷியல்ஸ். இதை என்ஃபோர்ஸ் பண்ணுறதான் அவங்களோட பிரதான வேலையே. அதில் மொதல் சட்டம் ஃபெமா, இதை Foreign Exchange Management Act nineteen ninety nine அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா பிஎம்எல்ஏ, இதை Prevention of Money Laundering Act two thousand two அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவதா எஃப்இஓஏ, அதாவது the Fugitive Economic Offenders Act two thousand eighteen. இந்த மூன்று சட்டங்கள் சார்ந்துதான் இந்த இடி அபிஷியல்ஸோட ஒவ்வொரு நகர்வும் இருக்கும். அவங்க சரியா செயல்படாம இருந்தாங்கன்னா it means இந்த அதிகாரிகள் விசாரிக்கிற வழக்குல இவங்க உண்மையிலேயே நிதியியல் சார்ந்த குற்றம் பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் அவங்க ஆக்ஷன் எடுக்காம விட்டாங்க அப்படின்னா, இல்லைன்னா அவங்க அவங்களோட கடமையை மீறி செயல்பட்டாங்க அப்படின்னா, இந்த மூன்று சட்டங்கள் இருக்கு பாருங்க, இது உயிர் போடு இல்லைன்னு அர்த்தம். ஸோ இந்த சட்டங்களுக்காக இடி அபிஷியல்ஸ், இந்த இடி அபிஷியல்ஸ் கடமையை சரியா செய்யவே இந்த சட்டங்கள் ஒண்ணு இல்லாம ஒண்ணு இருக்காது. நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் ஸ்ட்ரக்சர் இருக்கும் பாத்தீங்களா, இவர் தான் ஹெட்டாக இருப்பார், அது கீழே இன்னொரு ஹெட்டு, அது கீழே இன்னொரு ஹெட்டு, அப்புறம் பிரான்ச்சஸ் பிரியும், அவங்களுக்கு கீழே சில பேர், இது போல ஸ்ட்ரக்சர். இதே மாதிரி இந்த இடிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா டைரக்டர் ஆஃப் என்ஃபோர்ஸ்மெண்ட் இவர் தாங்க தலையே, ஒட்டுமொத்த ஸ்தாபகத்துக்கும் இவர் தான் தலைவர். இந்த சிபிஐல எப்படி இயக்குனர் இருக்காங்க, இது போல இங்க இவருக்கு கீழே அஞ்சு ரீஜனல் ஆஃபீஸர்ஸ் இருக்குங்க. மும்பை, சென்னை, சண்டிகர், கல்கட்டா அண்ட் டெல்லியில. இந்த டைரக்டரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ஜோனல் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. இதுல ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு டெபுட்டி டைரக்டர் வேற, பதினோரு சப் ஜோனல் ஆஃபீஸர்ஸும் இருக்கும். இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அசிஸ்டன்ட் டைரக்டர். ஸோ மேல்மட்டத்தில் ஆரம்பிச்சு கடைநிலை வரைக்கும் அதிகாரம் ததும்பி இருக்க அமைப்பு தான் இடி. அப்படின்னா இதுக்கு எப்படி இப்போ ஆட்கள்லாம் தேர்வு பண்ணப்படுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகாரம் ததும்பி இருக்கிற அமைப்புன்னு சொல்லிட்டேன். அமலாக்கத்துறை அப்படின்னாலே அதிகாரம் கொழிச்சிருக்க அமைப்புன்னு அர்த்தம். பட்டு பட்டுன்னு வருவாங்க, ரைடுன்னுவாங்க, அரெஸ்ட்னுவாங்க, அப்படியே போயிட்டே இருப்பாங்க. ஸோ அப்பேற்பட்ட இந்த இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு தேர்வு செய்யப்படுறவங்க ஐஆர்எஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்தியன் ரெவன்யூ சர்வீசஸ், அதை சார்ந்தவங்களா இருக்கலாம். அடுத்ததா ஐபிஎஸ், இந்தியன் போலீஸ் சர்வீசஸ் சார்ந்தவங்களையும் டைரக்டா அவங்க ரெக்ரூட் பண்ண முடியும். அண்ட் அடுத்ததா ஐஏஎஸ், இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீசஸ், இதை சார்ந்தவங்களையும் அவங்க டைரக்டா உள்ள எடுத்துக்கலாம். இந்த இடி அமைப்புக்குள்ள இவங்கெல்லாம் இருந்தா சரியா இருக்கணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா டைரக்டா உள்ள பிடிச்சி போட்டுக்கலாம். இப்படிதான் அங்க ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் அப்படின்றது பெருசா நடக்குமே. இதெல்லாம் income tax officer, excise officer, customs officer, போலீஸ்னு எல்லா தரப்பும் உள்ள வந்துடும். சரிப்பா, அப்படின்னா இடி அதிகாரிகள் மூலமா நிறைய பேரை தண்டிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஹைப்போதட்டிக்கல் தாங்க. இதுக்கான ஆன்சர், அதுக்கான புள்ளி விவரத்தை உங்களுக்கு வழங்குறேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்று பதினோரு கேசஸை இந்த இடி அஃபிஷியல்ஸ் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. It means investigate பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தோரு கேசஸ். இந்த ரெண்டு கால இடைவெளி இருக்குல்ல, இதுக்குள்ள மார்ஜினை பாருங்களேன். இந்த நூற்றி பதினொன்றுக்கும் தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னுக்கும் கேசஸ் இன்வெஸ்டிகேஷன் பெருசாக இருக்கும். ஆனால் அதில் கன்விக்ஷன் அப்படின்றது ரொம்ப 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 மார்ஜின் கம்மிங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்னூற்று பதிமூன்று அரெஸ்டட், அதாவது கைதுகள் நடந்திருக்கு. அந்த குற்றச்சாட்டு எழும்பு இருக்கும், விசாரிச்சிருப்பாங்க, அதில் முகாந்திரம் இருந்திருக்கும், கைது பண்ணிடுவாங்க. இது போல மட்டுமே முன்னூற்றி பதிமூணு, ஒன்று ரெண்டு வருஷங்களே கிடையாது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இவ்வளவுதான் அரெஸ்ட். நீங்க ஒரு வருஷத்துல முன்னூற்று பதிமூன்று அரெஸ்ட்னா பெரிய விஷயங்க. ஆனா இத்தனை ஆண்டுகளை சேர்த்து முன்னூற்று பதிமூணுன்றதான் புரிஞ்சிருக்கும் மார்ஜின் எவ்வளவு கீழே இருக்குன்னு. கன்விக்ஷன்ஸ் தான் இதுல கொடுமையே. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு கன்விக்ஷன் ஹை ப்ரொஃபைல் சார்ந்து பார்த்தீங்கன்னா இங்க நடந்திருக்கு மூணே மூணு மட்டும்தான். ஆனா இந்த கன்விக்ஷன் ரேட்டு ஒவ்வொரு ஆண்டுகளும் இப்ப இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்துல மொதல் எட்டு மாசங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு கன்விக்ஷன்ஸ் நடந்து முடிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி பதினேழுல வெறும் மூணு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட மொதல் எட்டு மாசங்கள்லயே பதினோரு பேர் குற்றவாளிகள்னு அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. அது எப்படிப்பா இடிக்குது எங்கேயோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பதான் அந்த உண்மையை நான் உங்களுக்கு சொல்லணுமே. இந்த ஒரு கட்சி ஆட்சி அமைக்கும், அதுக்கப்புறமா இந்த விசாரணை அமைப்புகள் எல்லாமே அவங்களுக்கு கீழே வந்துடும். என்னதான் எங்களோட டிபார்ட்மெண்ட்ல அவங்க சேரல அப்படின்னு அவங்க சொன்னாலும் நிதர்சனம் மக்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். எந்த கட்சி அந்த கட்சி நான் சொல்லலைங்க, எந்த கட்சி ஆட்சியில வந்தாலும் மத்தியில இது நடக்கிறதா தான் அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க. ஸோ எதிர்கட்சியினர் சார்ந்துதான் அதிக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இடி அபிஷியல்ஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணப்பட்ட கேசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும்பாலும் எதிர்கட்சியில இருந்திருப்பாங்க, அவங்க சார்ந்துதான். அதாவது இப்போ ஒரு கட்சி இருக்குங்க, ஆண்டுகிட்டு இருக்கு. இந்த கட்சி என்ன பண்ணும், இதுக்கு முன்னாடி ஆட்சி பண்ண கட்சிகள் இருக்குல்ல, அது இப்போ எதிர்கட்சியா இருக்கு பாத்தீங்களா, அவங்க சார்ந்து இடி அபிஷியல்ஸோட விசாரணை ஆரம்பிக்கும். ஸோ இங்க நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியும், இடி அபிஷியல்ஸ் தாமா முன் வந்து விசாரிக்கிறான்னு எடுத்துக்க முடியுமா, இல்ல அரசு சார்ந்து இவங்க அழுத்தம் கொடுத்து விசாரிக்கிறாங்க எடுத்துக்க முடியுமா? இது மக்கள் உங்க கையிலே விட்டுறேன். It's a hypothetical. So இது ஆக்சுவலாக ஒரு குற்றச்சாட்டை இப்போ இருக்க நிலவிக்கிட்டே இருக்குங்க. அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை இது அப்படின்னு இடி அபிஷியல்ஸ் ரைடு பண்ணதுமே பல அரசியல் தலைவர்கள்லாம் ஸ்டேட்மெண்ட் விடுறாங்களே, அது காரணமே இந்த நம்பர்ஸ் தான். ஆனா இதுக்காக எல்லா வழக்குகளும் இப்படிதான் சொல்லிட்டு ஒரு பொத்தாம்பதும் நிலைப்பாடுக்கும் வர முடியாது. ஒரு சில வழக்குகள் இதுல தப்பியும் பிழைக்கும். இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட ஹெட் குவார்டர்ஸும் வேற எங்கேயோ இல்ல, சாட்சாத் நம்ம தலைநகர் டெல்லியில தான் அமைஞ்சிருக்கு. இதோட பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா மும்பை, கல்கட்டாங்க, சென்னை சார்ந்து கூட அந்த டைம்ல ஒன்று கொண்டு வரப்படுறதா டாக் ஒன்று இருக்கு. இப்போ அது எந்த நிலைமையும் தெரியல மக்கள், அதுல கூட சரியா தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சார்ந்து இந்த இடியோட முக்கியமான பத்து ஹை ப்ரொஃபைல் கேசஸ் இருக்குல்ல, அந்த பட்டியலை நான் உங்களுக்கு வழங்குறேன் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும் இடி அஃபிஷியல்ஸ்னா இவ்வளோ பெரிய வழக்குகளை அவங்க விசாரணை சார்ந்து ஹேண்டில் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு. இந்த வர்ற பத்து ஹை ப்ரொஃபைல் வழக்குகளும் ஒன்று இன்னொன்னுத்துக்கு சளைச்சது கிடையாது. Sonia Gandhi and ராகுல் Gandhi National Herald case, Bhupinder Singh Honey in sand mining case, I A S Pooja Singhal in Jharkhand mining case, Partha Chatterjee and Arpita Mukherjee S S C recruitment scam, Satyendar Jain in money laundering case, Karti Chidambaram in Chinese visa case, Sanjay Raut in Patra chawl scam, Yes Bank D H F L fraud case, Nawab Malik case and Farooq Abdullah case. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். பொதுவாக இடி தான் எல்லாரையும் வச்சு செய்யும். ஆனால் இப்போ இடியவே வச்சு செய்கிற மாதிரி தாங்க இருக்குது. சென்ட்ரல் வர்சஸ் ஸ்டேட் அப்பேற்பட்ட பஞ்சாயத்தை இதை பார்க்கலாமா? இல்லைனா தம்பி கவர்மெண்ட் ஸ்டாஃப் யார் லஞ்சம் வாங்கியிருந்தாலும் தப்பு தப்பு தான்ப்பா அப்படின்ற கண்ணோட்டத்தில் பார்க்கலாமா? நீங்களே முடிவை சொல்லுங்கள் மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.